இந்திய கூட்டணியின் அங்கமாக திகழ்கின்ற திரு கமலஹாசனை சந்தித்து அவரிடம் வாழ்த்துக்களை பெற்று வருவதற்காக அமைச்சர் திரு PK Sekar Babu அவர்கள், மாவட்ட செயலர் சிற்றரசு அவர்கள், மேயர் பிரியா ராஜன் அவர்கள், வடசென்னை வேட்பாளர் திரு கலாநிதி வீரசாமி அவர்கள் வந்து அவர் வாழ்த்துக்களை பெற்று, மேலும் அவர் விரைவில் 29ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளார். திமுக கூட்டணியை ஆதரித்து அவர் வாக்குகளை சேகரிக்கிறார். அவருக்கு நாங்கள் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து அவர் பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும். மேலும் குறிப்பாக ஏப்ரல் 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் சென்னைக்கு வருகிறார். அவர் வரும்போது மத்திய சென்னைக்கு அதிகமாக வர வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் வைத்து, மேலும் அவர் பணியினால் இந்த வெற்றி சிறக்க வேண்டும், இந்திய கூட்டணி வெல்ல வேண்டும், இந்தியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும், மோடி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று இல்லை அவரும் நிலையாக இருக்கார். நாங்களும் அவர்களுடன் சேர்ந்து வாழ்த்துக்களை பெற்று.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மத்திய சென்னை வேட்பாளராக நான் போட்டியிடுகிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்களுக்கும், கூட்டணி கட்சியான அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கும் மற்றும் கூட்டணி கட்சி அவர்களுக்கும் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மத்திய சென்னை என்பது எனக்கு முழுக்க முழுக்க அறிமுகமான ஒரு மாவட்டம். ஏன்னா நான் மன்றம் முதல் முதல்ல ஆரம்பித்ததும் மத்திய சென்னை மாவட்டம். அதன் பிறகு மத்திய சென்னை மாவட்ட செயலராக நான் அனைத்து இடத்திலும் நல்லா பணியாற்றியிருக்கிறேன். அனைத்து மக்களையும் அறிந்திருக்கின்றேன். ஆகையாலே இந்த தேர்தலில் கண்டிப்பாக எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. ஏனால் என்னை எதிர்த்து போட்டியிடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்கள் பல முறை வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த தொகுதி மக்களுக்கு இதுவரை எந்த அடிப்படை வசதிகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளாலும் சரி, எதையும் செய்யாமல் தேர்தல் நேரத்தில் வருகின்றார், தேர்தலை சந்திக்கின்றார், வெற்றி பெற்று போகின்றார். ஆனால் இந்த முறை மக்கள் விழிப்புணர்வு இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் மறைந்து விட்டார். அவருடைய அனுதாபங்கள் கண்டிப்பாக எனக்கு வாக்காக வந்து சேரும் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன். இது முழுக்க முழுக்க இன்னைக்கு திமுக பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ரொம்ப வெறுப்பு இருக்கு. பார்த்தீங்கன்னா சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, குடிநீர் தண்ணீர் வரி, எல்லா இடத்திலும் இன்னைக்கு வரி உயர்ந்திருக்கிறது. மக்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர் எதிர்ப்பாக எனக்கு வாக்களிப்பார்.
சரி, வரி உயர்வுக்கும் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளருக்கு என்ன வித்தியாசம்?
ஏங்க அவருடைய சொந்தம் வந்து அவருடைய மாமா தான் இன்னைக்கு முதலமைச்சர். அவர் சொல்லலாமே, கேட்கலாமே, ஏங்க இந்த மாதிரி மாநிலத்தில் ஏன் இவ்வளோ பேர் வரி உயர்த்துறீங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு ஆலோசனை சொல்லலாமே. சொல்லக்கூடிய இடத்துல தான் அவர் இருக்கிறாரு.